இது வந்து அந்த காலத்துலேருந்து இந்த ஐஸ் வந்து முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ளெல்லாம் இந்த ஐஸ் வரதே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஐஸ் வந்துட்டு இருக்கு பாருங்க. இது வந்து சுத்தமான ஐஸ்ன்னு சொல்லலாம்னா 10 ரூபா ஐஸ் தான். அதுக்கு தக்கன தான் இருக்கும் ஐஸு.
10 ரூபா.
நீங்கள் சொல்ல போல் குவாலிட்டி அந்த மாதிரியெல்லாம் இருக்காது.
நார்மலான
ஆனால் ஐஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
உடம்பு கொஞ்சம்
உடம்புக்கு நல்லது, வெயிலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது சத்திய ஐஸு. வாங்க கண்டிப்பாக இவரை பாருங்கள். நீங்கள் எங்கேயாவது பக்கத்தில் குதிரைக்கல் மேட்லேயோ வேறு எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சி இவர்கிட்டயே ஐஸ் வாங்கிக்கோங்க.
வாங்கி சைக்கிள்.
எல்லாமே ஒரு ஐஸு நீங்கள் சொல்லுங்கள், என்னன்னு சொல்லுங்கன்னு தெரியுமா? யூடியூப்புக்காரங்க சொல்லி விட்டாங்கன்னு சொன்னால் போதும், ஒரு ஐஸ் ஃப்ரீயாட்டே உங்களுக்கு தந்துடுவாங்க.
ஆமா, சைக்கிள் சைக்கிள் தான் இப்பன்னு சொல்லு.
விடுங்க. சைக்கிளில் தான் விற்கிறாரு பாருங்க. அந்த காலத்தில் உள்ள எப்படி இருக்கு பாருங்க. அந்த சைக்கிளில் இருந்தனால தான் இன்றைக்கும் ஒரு நல்ல உடம்பு நல்லா இருக்குது. பைக்கெல்லாம் ஓட்டுனால 4 நாள் தான் நம்மளால் ஓட்ட முடியும், புரியுதா? சரி மக்களை பார்த்துக்குங்க. இந்த மாதிரி ஐஸு உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். 10 ரூபா ஐஸ் தான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஏய், ஐஸ்ல சண்டை போடுற மாதிரி ஒரு.